அண்ணா, Vijay மாநாடு சமீபத்தில் நடந்தது. இப்போ சர்ச்சையாக போயிட்டு இருக்கு. பவுன்சர்களை வந்து ரசிகர்களை வந்து தள்ளி விட்டது சர்ச்சையாக போயிட்டு இருக்கு. அவர் மேலே வழக்கு போட்டிருக்காங்க. அது
தவெக மாநாட்டில் வந்து ஒரு ரசிகர் தாக்கப்பட்டார், பவுன்சர்களால் தாக்கப்பட்டார் அப்படின்னு சொல்கிறத வந்து அதுலேயே ரெண்டு முரணான செய்தி இருக்குது. ஒன்று, தாக்கப்பட்டவர் உண்மையானவர் இல்லை, போலியானவர் அப்படின்னு ஒரு செய்தி இருக்குது. அது எது யார் சரியாக உண்மையாக தாக்கப்பட்டார் அப்படின்றது அந்த உண்மை தெரியலை. எதுவாக இருந்தாலும் உண்மையிலே அவர் தான் தாக்கப்பட்டிருந்தாலும் அந்த வழக்கில் வந்து விஜயை முதல் குற்றவாளியாக சேர்த்தது அப்படின்றது நம்ம வந்து காவல்துறையை மிகப்பெரிய கேள்விக்குறியாக்குதுன்னு தான் நினைக்கிறேன். அவங்களுடைய கடமையை இது மாதிரியான பொது நிகழ்ச்சிகளில் நடக்கக்கூடிய அசம்பாவிதங்களுக்கு அந்த நிகழ்ச்சிக்கு இருக்கக்கூடிய ஒரு கட்சியினுடைய தலைவரை வந்து நம்ம முதல் குற்றவாளியாக சேர்க்கிறது வந்து அது போன்ற ஒரு அரசியல் தேவையற்றதுன்னு நான் பார்க்குறேன். நான் களத்தில் யார் நின்னாலும் சரியான முறையில் எதிர்கொள்ளணுமே தவிர இது மாதிரியான நெருக்கடிகள் அவசியமற்றதாக எனக்கு படுது.
சார், அதே
முதல்வர் ஸ்டாலின்
இல்ல, பவுன்சர் வந்து இது மாதிரி
மாநாட்டுல
அவர்களை.
அவங்க ரசிகரை வந்து ஆக்சுவலாக
முதலமைச்சரை அங்கிள் அங்கிள் சொல்லி அங்கிள் அங்கிள் சொல்லி.
இந்த ஒன்றா போகணும்.
ரசிகரை வந்து ஆக்சுவலாக வந்து என்ன சொல்றாங்க, ரசிகர் தான் சொல்றாங்க. யாரும் வந்து அவங்களோட கட்சியோட தொண்டர் யாரும் சொல்றது கிடையாது. பவுன்சர் வந்து இது மாதிரி பண்ணும், இது மாதிரி பண்ற விஷயம் வந்து எப்படி வந்து அந்த விஜயோட ரசிகர்களை வந்து ஈர்க்கும்?
இல்லை, அது அவருக்கும் அவருடைய ரசிகர்கள் சம்மந்தப்பட்டது. அதில் நம்ம பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. அது அவர் ரசிகர் தான் கவலைப்படணும். ஒரு இத்தனை லட்சம் பேர் கூடியிருக்கக்கூடிய ஒரு மாநாட்டில் எல்லாருக்குமே விஜயை வந்து நெருக்கமாக பார்க்கணுன்ற ஆர்வம் இருக்கலாம், ஆசை இருந்திருக்கலாம். அதுக்காக எல்லாரும் அந்த ரேம்பில் ஏறி நிற்க முடியுமா? நின்னா என்னத்துக்கு ஆகும், என்ன அசம்பாவிதம் நடக்கும்ன்றதை பார்க்கணும். அந்த மேடை தாங்காது, உடஞ்சிரும். அப்புறம் ரெண்டாவது, ஒரு நடிகருக்கு ஒரு உச்சகட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு நடிகர் பொதுவெளிக்கு வரும்பொழுது அவருடைய ரசிகர்கள் பக்கத்தில் நெருக்கத்தில் தொட்டு பார்க்கணுன்ற ஆசை இருக்கும். அவர் அதை ஏறி தாண்டி போனதுலையும் தவறுன்னு நம்ம சொல்ல முடியாது. அது அவருடைய ஆர்வம் மிகுதியால் போயிருக்காரு. ஒரு பவுன்சர் அந்த இடத்துல வேறு எப்படி நடந்துக்க முடியுன்ற கேள்வியும் இருக்குது. ஒரு பாதுகாப்புக்கு இருக்கக்கூடியவர், ஏன்னா வந்தவர் ரசிகரான்னு கூட தெரியாது இல்லையா? நம்ம இந்த ஆங்கிளில் பார்த்தோன்னு வச்சுங்க, ஒரு ரசிகராக இல்லாத ஒருத்தர் மேலே வந்து ஏறி வந்து அவருக்கு ஒரு காயத்தை ஏற்படுத்தி கொடுத்துருந்தாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன சொல்லுவோம், இவ்வளோ பேர் பவுன்சர்ஸ் இருந்து ஒரு ஓய்ப்பிரிவு பாதுகாப்பும் இருந்தும் என்ன நடந்ததுன்ற கேள்வி வரும். அப்போ ரெண்டுமே இருக்குது. நாணயத்துக்கு ரெண்டு பக்கம் மாதிரி இந்த செயலுக்கு ரெண்டு பக்கமும் இருக்குது. அது அந்த பாதிக்கப்பட்ட ரசிகரும் அந்த தலைவரும் அவரும் அவங்களுக்குள்ள உள்ள பிரச்சனை. அதை நம்ம பொது பிரச்சனையாக விவாதிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்றது என்னுடைய கருத்து.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.